எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சக்தி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Manidhargal படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இந்த Manidhargal படம் ராம் இந்திரா அவர்களுடைய டைரக்ஷனில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா படம் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா நைட்லேயே தான் வந்து படம் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, படத்தில் வந்து பெண்கள்லாம் அதெல்லாம் யாருமே கிடையாது. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கேரக்டருங்க. ஸோ அந்த ஆறு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு திருவிழா வந்து இப்போ அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சரக்கு அடிச்சுட்டு அந்த மாதிரி இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சரக்கு அடிச்சுட்டு இந்த மாதிரி ஜாலியாக வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாலியாக பேசினதே வந்து சண்டையை வந்து மாறுது. இந்த சண்டை வந்து எங்கே போய் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்த நண்பர்களில் ஒரு நண்பர் வந்து இறந்தே போயிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கதையில் வந்து என்ன நடந்துச்சு, இவங்க வந்து போலீஸில் மாட்டினாங்களா இல்லையா, இல்லை அந்த உடம்பை மறைச்சாங்களா இல்லையா, யார் வந்து இந்த கொலையை வந்து பண்ணாங்க, இது கொலையா தற்கொலையா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒன்லைன் ஸ்டோரி தாங்க இந்த படத்தினுடைய மொத்த கதை. இப்போ அந்த படத்தினுடைய பாசிட்டிவ்லாம் என்ன, நெகட்டிவ்லாம் என்னன்ற மாதிரி விஷயங்களை பார்த்தோம்னா படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராம் இந்திரா அவர்களுடைய அந்த மேக்கிங் தாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து நைட்லேயே தான் வந்து படம் வந்து போயிட்டு இருக்கு. மொத்தமே வந்து ஒரு ஆறு கேரக்டர் தான். ஸோ அந்த ஆறு கேரக்டரை வச்சு முடிஞ்ச அளவுக்கு வந்து சலிப்பு தட்டாமல் அதுவும் இந்த மாதிரி ஒரு கதையை வந்து ஒரு த்ரில்லர் ஜானரில் வந்து படத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கே வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சாலும், ஏன்னா குறைவான அந்த கேஷ் அண்ட் குருவை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு படம் கொடுக்குறது அப்படின்றதுனா ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, படத்தில் வந்து பெண்கள் யாருமே வந்து நடிக்கலை. ஸோ மொத்த அந்த ஸ்க்ரீன் பிளே கதையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பேரை டிபெண்ட் பண்ணி தான் வந்து படத்தில் போயிட்டு இருக்கும். ஸோ படத்தில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற அந்த நண்பர்களுக்குள்ளே எந்த மாதிரியான ஒரு நெருக்கம் இருக்கும், அவங்களுக்குள்ள வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்றப்ப அவங்களுடைய பதட்டம் எப்படி இருக்கும், மன அழுத்தம், அந்த மாதிரி கோபம், அது மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து பக்காவாக வந்து ஸ்க்ரீனில் வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த நண்பர்கள்லாம் வந்து இருந்த ஆறு பேருமே வந்து இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதற்கான ஆக்டிங்கை வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பாகவே வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்த படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அஜய் அபிராம் ஜார்ஜ். இவர் தான் வந்து படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபி. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த படம் முழுக்கவே வந்து ராத்திரி தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. வெறும் ஒரு ஆறு புதுமுகங்களை வச்சு டோட்டலாகவே வந்து நைட்டில் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியினுடைய ஹெட்லைட் மட்டும் தான் இருக்கும் அந்த லைட்டு. ஸோ அந்த லைட்டிங்கில் வந்து ஒரு மாதிரியான ஒரு பிக்சர் வந்து அப்படி ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்பவுமே அருமையாக இருக்கும். இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலமே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபர் தான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அஜய் அபி அபிராம் ஜார்ஜினுடைய ஒர்க் வந்து அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ நைட் ஷாட்டாகவே இருந்தால் கூட எல்லாமே எல்லாமே அந்த எல்லா சீன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாகவே தெரியும். ஸோ நைட் சீனுன்றனால வந்து நிறைய மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே கிடையாது. ஸோ அந்த நைட்டில் அந்த இருட்டிலே வந்து நீங்களுமே வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்களுமே வந்து நைட்டில் நான் வந்து வண்டியில் போயிட்டு இருக்கேன், நான் வந்து அந்த இடத்துல குழப்பத்தை நின்றுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை வந்து உங்களுக்குள்ள ஏற்படுத்துவார். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் ரொம்பவுமே வந்து ஒரு தரமான ஒரு ஒர்க்கை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். இசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனிலேஷ் எல் மேத்யூ அவர்கள் தான் வந்து இசை இசை வந்து பண்ணியிருக்காப்புல. ஆக்சுவலாக வந்து பாடல்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பாடல்லாம் எந்த இடத்துலையும் வந்து கனெக்டும் ஆகலை, அந்த படத்துக்கு தேவையா அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. ஆனால் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்கில் வந்து கண்டிப்பாக அவர் வந்து ஜெயிச்சிட்டார் தான் சொல்லணும். ஏன்னா அந்த பயமுறுத்துற சீன், அந்த அந்த மன அழுத்தத்தில் எல்லாமே இருக்கிற சரி, ஒரு பயப்படுற சீன், அந்த மாதிரியான எல்லா சீன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் தான் வந்து உங்களையுமே வந்து சேர்ந்து வந்து பயப்பட வைக்கும். அஜிஜோ இப்படி ஆயிடுச்சு, அஜியோ இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரியான ஒரு பதற்றத்தை வந்து இந்த படத்தில் அந்த ஆக்டர் மூலியமாக நம்மளுக்கு கன்வே ஆனால் கூட அந்த பிஜிஎம் தான் வந்து நம்மளுக்கு அந்த படத்தினுடைய ஒன்றி வைக்கிற அளவுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அந்த வேலையில் வந்து மியூசிக் டைரக்டர் வந்து இந்த இடத்துல வந்து பக்காவே பண்ணியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ படத்தில் மைனஸே இல்லையா அப்படின்னு கேட்டால் படத்தினுடைய லென்த் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சு. கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரம் தான் படம். பட் அதுவே வந்து ஒரு பெரிய லென்த்தாக வந்து இருந்துச்சு. ஏன் அப்படின்னா படத்தினுடைய அந்த உண்மையான ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான். அந்த ஆறு பேருக்குள்ளே நடக்கிற அந்த ஒரு டெத்து, ஸோ அது யாருன்னு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ அதனால வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த அதே முகங்களே வந்து காட்டிக்கிட்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனை போகுது, இறந்துட்டாரு, திரும்ப கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருக்காங்க, திரும்ப ஒரு பிரச்சனை வருது, திரும்ப நார்மல் ஆகிறாங்க, திரும்ப ஒரு பிரச்சனை வருது. இந்த மாதிரியே வந்து ஸ்க்ரீன் பிளே மாறி மாறி போகிறது கொஞ்சம் சலிப்பு தட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு த்ரில்லர் படம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஜானர்லேருந்து டோட்டலாக விலகி என்னப்பா போர் அடிக்குதுப்பா, ஒரே மாதிரி இதுவே காட்டிட்டு இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்து நம்மளை கொண்டு வராங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இன்னும் கொஞ்சமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். நிறைய தேவையில்லாத சீன்களை வந்து கட் பண்ணியிருக்கலாம். கட் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் கிறிஸ்பாக வந்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு தான் வந்து இந்த படமே இருந்துச்சு. திரைக்கதையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சீன்கள் வந்து சுவாரஸ்யமாக வந்து சேர்ந்துருக்கலாம். மேபி வந்து புதுமுகங்கள் அப்படின்றதுனால வந்து ரைட்டிங் அவ்வளோதான் எழுதி பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி தெரியலை. ஏன்னா ஆக்சுவலாக வந்து உண்மையிலேயே வந்து நிறையாவே எழுதிருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு த்ரில்லர் கான்செப்ட், த்ரில்லர் சீனுக்கு வந்து நிறையாவே வந்து சீன்ஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கலாம். பண்ணியிருந்தா இன்னுமே வந்து இந்த படம் வந்து நிறைய ஆடியன்ஸ்க்கே போய் வந்து சேர்ந்துருக்கும். ஒரு தரமான த்ரில்லர் படமாகவும் வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் படமும் வந்து ஒரே இடத்துலயே வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே இடத்துலயே உட்காந்துட்டு ஒரு மாதிரி சலிப்பாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்துது. ஆக்சுவலாக படத்துடைய அந்த ஸ்க்ரீன் பிளே ஸ்டோரியே வந்து அந்த ஒரே ஏரியாவில் நடக்கிற மாதிரி, ஒரே காரில் நடக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இருந்தாலுமே வந்து நம்ம பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து சலிப்பு தட்டுது. ஸோ இந்த இந்த ஸ்க்ரீன் பிளே சொதப்பல், அந்த லென்த்தான சீன்ஸு, படத்தினுடைய லென்த்து, ஒரே இடத்துல நடக்கக்கூடிய காட்சிகள், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனிதர்கள் படம் வந்து ஒரு டாப் தரமான ஒரு த்ரில்லர் படம் வரிசையில் வந்து இந்த படம் வந்து இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த படம் வந்து அந்த வரிசையில் இருக்க தவறிடுச்சு இந்த சில காரணங்களால். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு ஒன் டைம் வாட்சபிள் படம் தான். ஒரு ஜாலியாக வந்து உங்களுக்கு டைம் பாஸுக்கு ஒரு போய் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து உங்களை என்ஜாய் பண்ணும். கண்டிப்பாக வந்து உங்களுடைய காசு வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான படம் தான் வந்து இந்த மனிதர்கள். ஸோ இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு இன்னுமே வந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு ரிவ்யூவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.